முந்நூறு கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட thug life திரைப்படத்துக்கு ரசிகர் மத்தியில் வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்குமா இல்லையா நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தாங்க தெரியும். பிரம்மாண்ட ரீதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தமிழ் சினிமாவில் வந்து மணிரத்னத்தோட இயக்கத்தில், அதாவது மணிரத்னன் மற்றும் கமலஹாசனோட கேம்போவில் வந்து இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதிக எக்ஸ்பெக்டேஷனில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுமே பார்த்தீங்கன்னா யூடியூப்ஸ், இன்ஸ்டாகிராமில் வந்து பிரபலமானவங்களை வச்சு மையமாக வச்சு ஒரு ஷோ வந்து நடத்தியிருந்தாங்க. அதுவுமே வந்து பிரம்மாண்ட ரீதியில் வந்து ரீச் ஆயிருந்துன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த திரைப்படத்தில் வந்து மணிரத்னம், கமலஹாசன் இவங்களோட ஒரு சின்ன ஒரு காம்பினேஷனில் தான் எழுதி எழுத்துமே வந்து நடக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் டைரக்ட் பண்ணது வந்து மணிரத்னம் அவர்கள் தாங்க.
thug life திரைப்படத்தில் வந்து முக்கியமான வேடத்தில் வந்து கமல்ஹாசன், சிலம்பரசன், திரிஷா கிருஷ்ணன் வந்து நடிச்சிருக்காங்க. ரங்கையா ரங்கராய சக்திவேல் நாயக்கராக வந்து கமலஹாசனும், அமரன் வேடத்தில் வந்து சிலம்பரசனும், இந்திரா ராணி ஒரு பின்னணி பாடகியாகவும் வந்து உங்களுக்கு திரிஷா கிருஷ்ணன் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு வடிவமைச்சு வந்து வச்சுருக்காங்க. அன்னலட்சுமியாக வந்து அபிராமி இருக்காங்க. ஐஸ்வர்யா லட்சுமி, அசோக் செல்வன், ஜோஜு ஜார்ஜ், நாசர், பங்கஜ் திரிபாதி, சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி, மகேஷ் மஞ்சரேக்கர், தனிக்கொல்லா பரணி, வடிவுக்கரசி, சின்னி ஜெயந்த், வையாபுரி, பகவதி பெருமாள், பாபுராஜ், அரிஃபசல், ரோஹித் சராஃப், அர்ஜுன் சிதம்பரம், சேதன், ராஜ்ஸ்ரீ தேஷ்பாண்டே, நித்யாஸ்ரீ, சன்யா மல்கோத்ரா இவங்களுடைய சின்ன சின்ன கோ ஆக்டர்லாம் வந்து சின்ன சின்ன ஒரு இதில் வந்து நடித்து இந்த படத்துக்கு வந்து எந்த திரைப்படத்துக்கு வந்து கதைத்தளம் எப்படி வடிவமைச்சுன்னு அந்த ரீதியில் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வெளியாகுதுங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நாற்பத்தாறு நிமிடம் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. டோட்டல் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா முந்நூறு கோடி ரூபாய்க்கு இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்காங்க. மணிரத்னத்தோட அருமையான படைப்பில் இந்த திரைப்படம் வந்து பொன்னியின் செல்வன் திரைப்படம் முன்னதாக வெளியான நிலையிலிருந்து தற்போதைக்கு thug life திரைப்படமும் வந்து ஒரு வரலாறு படைக்குமா இல்லையான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். யாரெல்லாம் வந்து நீங்கள் thug life திரைப்படத்துக்கு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த திரைப்படத்துக்காக வந்து யாரெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி சொல்கிறது எதிர்பார்த்துருங்க கமெண்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க. முன்னதாக வந்து இவங்க ரெண்டு பேரோட கூட்டணியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நாயகன் திரைப்படம் வந்து வெளியாகுங்க. அதனைத் தொடர்ந்து மணிரத்னத்தோட கூட்டணியில் வந்து கமலஹாசன் வந்து தற்போதைக்கு தாங்க thug life திரைப்படத்தில் தான் நடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த திரைப்படத்தோட கதைத்தளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாண்டவர் காலத்தில் நடக்கப்பட்ட கதையை வந்து மையமாக வச்சு அந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ட்ரெய்லர் ட்ரீசரில் வந்து ரசிகர் மத்தியில் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்பட்டிருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்க போதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் வந்து எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து லோ பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் வந்து நல்ல ஹிட் அடித்த நிலையில் வந்து அதிக பெரும் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் வந்து பெரும் நஷ்டத்தை ஈடுபடுத்தின படங்கள் இருக்குதுங்க. அந்த வரிசையில் வந்து இந்த திரைப்படம் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்குமா இல்லை வசூல் ரீதியாக வந்து தோல்வி அடையுமா அப்படின்னு உள்ளது எல்லாமே வந்து நம்ம ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வந்து தெரிய வந்துருங்க. திரைப்படத்தை வந்து முதல்ல முதலாக வந்து யாரெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ திரையரங்கில் வந்து உடனே வந்து கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஏஆர் ரஹ்மானோட இசையமைப்பு தான் அந்த திரைப்படத்துக்கு வந்து பூஸ்பமாக இருக்கிறது வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. Rajkamal films, international Madras talkies, Red Giant இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்கன்னு சொல்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க.